இந்த மாதிரி வெல்டிங் பண்றதை வெறுங்கண்ணால பார்த்தா நைட்டு தூங்க முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய வெல்டருங்க சொல்லியிருப்பாங்க. அது எதனால அப்படிங்கறத இப்ப நான் சொல்றேன். பொதுவா இந்த மாதிரி வெல்டிங் பண்றது எதுக்கு? ரெண்டு மெட்டலை ஒன்னா சேர்க்கறதுக்காக தான் வெல்டிங் பண்ணுவோம், கரெக்டா? இந்த மாதிரி வெல்டிங் பண்ணும்போது எலக்ட்ரிசிட்டி அந்த மெட்டல்ல கொடுக்கும்போது அதிகப்படியான வெப்பம் உருவாகுங்க. கிட்டத்தட்ட 3000 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 20,000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஆகும். இந்த மாதிரி ஆகும்போது நிறைய அல்ட்ரா வயலட் கதிர்கள் அதுல இருந்து வரும். யூவி ரேஸ் வரும்போது நம்ம கண்ணுல இந்த கருப்பு முடி இருக்கு இல்லையா, இதுல இருக்கக்கூடிய கார்னியாவை அது டேமேஜ் பண்ணும். இப்படி டேமேஜ் பண்ணும்போது நமக்கு வந்து அதிகப்படியான வெப்பத்தால நைட்டு தூங்க முடியாது, எரிச்சல் இருக்கும், தண்ணி ஆட்டோமேட்டிக்கா கண்ணுல இருந்து ஒழுகும், சரிங்களா? இது வந்து ஒரு 2-3 நாள்ல நமக்கு சரியா போயிடுங்க. இருந்தாலுமே நம்ம இதை தொடர்ந்து செய்யும் போது கண் பார்வை நாளடைவுல கம்மியாகி கம்மியாகி ஒரு கட்டத்துல வெல்டருங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சரியான பார்வை இருக்காது. கிட்டத்தட்ட 35-40 வயசுலேயே வந்து கண்ணாடி போட்டுருவாங்க. இதுல இருந்து நம்ம கொஞ்சம் தற்காத்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி யூவி ப்ரொடெக்டட் கிளாஸ் யூஸ் பண்ணுங்க. இப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கவர் ஆயிடுச்சு பாத்தீங்களா? இதுல இருந்து வரக்கூடிய வெல்டிங்ல இருந்து வரக்கூடிய ஸ்மோக். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய எந்த விதமான ஒளியும் நம்ம கண்ணை வந்து அட்ராக்ட் பண்ணாதுங்க. அப்படி பண்ணல அப்படின்னா நம்ம கண்ணு வந்து சேஃப்டியா இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான கிளாஸஸ்லாம் வந்து ஆன்லைன்லயே விக்குது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் கொடுக்குற நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணாம இருக்கீங்க.